Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் இந்த நான்கு மாவட்டங்களில் புற்றுநோய் அதிகம் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. ஸோ இந்த தகவலும் நாம் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உலகையே ஆட்டி படைக்கக்கூடிய, உடலையும் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புற்றுநோய். ஸோ இந்த புற்றுநோய்க்காக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு செய்தி ஒன்று தமிழகத்தில் வெளியிட்டிருக்காங்க. விரைவில் புற்றுநோய் பரிசோதனை பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் மேற்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். சேலத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் அவர் பேசிய பொழுது, உலகம் முழுவதும் புற்றுநோய் பாதிப்பு என்பது பெரும் அச்சுறுத்தலாகவே இருந்து வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஈரோடு, திருப்பத்தூர், நாகர்கோவில் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய நான்கு மாவட்டங்களில் அதிக அளவிலான புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டு அங்கு, அதாவது அந்த நான்கு மாவட்டங்களிலும் பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்கும் புற்றுநோய் பரிசோதனை செய்யப்பட்டது. ஸோ இந்த நிலையில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களிலும் இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் அனைவருக்கும் புற்றுநோய் பரிசோதனை மேற்கொள்வதற்கான பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளது. ஆரம்ப நிலைகளிலேயே புற்றுநோயை கண்டறிந்தால் அவர்களை நூறு சதவீதம் காப்பாற்றி விட முடியும் என்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உலகையே அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த புற்றுநோய் அப்படின்னே சொல்லலாம். ஸோ புற்றுநோய் பார்த்தீங்க அப்படின்னா உடலாலையும் மனதாலையுமே ஒருத்தரை கொல்லக்கூடிய ஒரு நோய் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது ஒரு எலும்புருக்கி நோய் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உலகம் முழுவதுமே வந்து அதிகமாக பரவிட்டுருக்கு. இருந்தாலும் தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நான்கு மாவட்டம் சொல்லியிருக்காங்க. ஈரோடு, திருப்பத்தூர், நாகர்கோவில் மற்றும் இந்த ராணிப்பேட்டை. ஸோ இந்த நான்கு மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவிலான புற்றுநோய் பாதிப்புகள்லாம் வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட், அதாவது கடந்த மாதம் ஈரோட்டில் நடைபெற்ற ஒரு பரிசோதனை அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரே நாள் பரிசோதனையில் ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகையான புற்றுநோய் பாதிப்பு இருப்பது வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. ஸோ வரக்கூடிய காலங்கள், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய அடுத்த நான்கு மாதங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா புற்றுநோய் பரிசோதனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பரிசோதனை பார்த்தீங்க அப்படின்னா ரத்தம் மூலமாக வந்து எடுக்கப்படும், அதாவது பிளட்டு மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா பீட்டா கவுண்ட் வச்சு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த நாலு மாவட்டத்துக்காரர் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திலையுமே இந்த புற்றுநோய் பரிசோதனை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவேர்னஸாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.